ராகவா லாரன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக நிறைய படத்தில் வந்து கமிட் ஆயிருக்காரு. அது இல்லாமல் கொஞ்சம் பிஸியாக தான் இப்போ போயிட்டுருக்காரு. இவரோட பேக்ரவுண்ட் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜோட ஸ்டோரியில் இவர் ஒரு படம் பண்ண போகிறாரு. நம்ம டேரக்டர் பாக்கிராஜ் கண்ணன் வந்து இந்த படத்தை வந்து டேரக்ஷன் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி வந்து ஒரு 6 மந்த் பேக் முன்னாடி இந்த படத்துக்கான ஒரு ரூமர் போயிட்டு இருந்தது. அதே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இந்த இயர் எண்ட் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் எண்ட் ஸ்டார்டிங்கில் இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ப்ராசஸ் இப்போ போயிட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி லைன் அப்படியே வந்து எல்சியூவில் ஜாயின் பண்ணுவாங்களாம். கைதி அப்படி இல்லைனா விக்ரம் தான் இந்த ஸ்டோரி லைன் ஜாயின் பண்ணுற மாதிரி ஸ்கிரிப்ட் ஒர்க் இப்போ போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து செம்மையான லைன் அப் தான் சொல்லி ஆகணும். லோகேஷ் கனகராஜ் போட்டு வச்சிருக்கிற பிளானை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக போட்டு வச்சிருக்காரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாக்கிராஜ் கண்ணன் இந்த படத்தை வந்து டேரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படத்துக்கு ஸ்டோரி ரைட்டர் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜோட ஜி ஸ்குவாடை இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. எப்படி பார்க்கலாம். இந்த படத்துக்கான ஒர்க்லாம் இப்போ போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூலி படம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கைதி 2 வேறு பிளான் பண்ணியிருக்காங்க. மேபி வந்து இருக்கலாம்ன்ற மாதிரி தான் தோணுது. இது ஒரு ரூமராக தான் போயிட்டு கண்டிப்பாக வந்து லோகேஷ் கனகராஜ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் ஒரு பெரிய யூனிவர்ஸில் தான் கிரியேட் ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து என்னோட கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்ஸில் அவர் மட்டும் விளையாடினா பரவாயில்ல, மற்ற டேரக்ட் விளையாட விடுறாரு. மேபி வந்து இது ஒரு நல்ல சாய்ஸாக கூட இருக்கலாம். ஏன்னா கேரக்டரோட டெவலப்மெண்ட் அதே மாதிரி யூனிவர்சல் பெருசாகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்களோட பிளான் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த படத்துக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டை தட்டி விடுங்க.